என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். என்
Praise the Lord friends. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னைக்கு என்ன சத்திய வார்த்தை நமக்கு விடுதலை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போமா? 1 பேதுரு 5:7. 1 பேதுரு 5:7 இவ்வாறாக சொல்லுகிறது: அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமாங்க, நம்மளை யார் விசாரிச்சா என்ன, விசாரிக்கலன்னா என்ன? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நம்மளை விசாரிக்கிறபடியினால் நம்மளோட கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விட்டுருவோம். அவர் நம்மளுடைய கவலைகளை பார்த்துக் கொள்வார். God bless you friends.
அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.